அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானத்திற்காக சங்கீதம் நூத்தி இரண்டு பதினாறாம் வசனம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கிகரிப்பார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாத கர்த்தர். எல்லா சூழ்நிலைகளும் நீங்கள் வேதனையோடு சோதனையோடு, சாப்பிட்டும் திருப்தி இல்லை, சம்பாதித்தும் நிம்மதி இல்லை, சம்பாதிக்கக்கூடிய வழி தெரியவில்லை என்று நீங்கள் அமர்ந்து எல்லாராலையும் ஒரு புறக்கணிக்கப்பட்டவங்களா, உங்களுடைய வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் இப்படி கஷ்டம் கஷ்டம்னே இருக்கிறீங்களேன்னு உங்களுடைய சொந்தங்கள் உங்களுடைய நண்பர்கள் எல்லாரும் பேசுகிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கிறதா? கலங்காதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல முழங்கால் போடுங்க. முழங்கால் போட்டு, ஆண்டவரே, நான் திக்கற்று நிற்கிற நிலைமை உங்களுக்கு தெரியும், நான் என்ன செய்வேன், என் பிள்ளைகளை எப்படி வழி நடத்துவேன் எனக்கு தெரியல, என் ஜெபத்தை நீங்க அங்கீகரிச்சு எனக்கு இந்த ஜெபத்துக்கு பதில் தாங்க என்று கேட்டு பாருங்க. அவர் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணவே மாட்டார். உங்களுடைய எல்லாவித சூழ்நிலையும் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. அவரை நோக்கி மாத்திரம் நீங்கள் முழங்கால் படியிட்டு கூப்பிட்டீர்கள் ஆனால் உங்களுடைய வேதனைகள், சோதனைகள், கடன் பாரங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் அவரிடத்திலே அறிக்கையிடுவீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி உங்களுடைய ஜெபத்தை எவ்வளவாக அங்கீகரித்திருக்கிறார் என்பதை நீங்களே உணர்ந்து சாட்சி சொல்கிற அளவுக்கு அவர் நடத்த முடியும். தேவனால் கூடாது ஒன்றுமே இல்லை. நீங்கள் ஜெபித்து பாருங்க. உங்களுடைய திக்கற்ற நிலைமையில யாருமே இல்லையேன்னு தனியா உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு என்னை புரிஞ்சுக்கிற ஆளே ஆளே இல்லைன்னு சொல்லி கவலைப்படுறதுக்கு பதிலா முழங்காலிட்டு இயேசுவின் நாமத்தினால வேண்டி பாருங்க. உங்களுடைய மன வேதனைகள்லாம் தெரிவிங்க. அலட்சியம் பண்ணாத கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு அவர் இன்றைய தினமே உங்களுடைய விண்ணப்பங்களை அங்கீகரித்திருக்கிறார் என்கிற ஒரு நிம்மதியை நீங்கள் பெற முடியும். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலையும் பெற முடியும். கர்த்தர் உங்களை சாட்சியாக நிறுத்தவும் வல்லவராய் இருக்கிறார். அவர் திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை ஒரு நாளும் அலட்சியம் பண்ண மாட்டார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.